அனைவருக்கும் வணக்கம். இப்போது நம்ம என்ன ப்ராஜெக்ட் பார்த்துட்ருக்கோம்னாக்கா, ஆல்ரெடி விழுப்புரம் மாவட்டம் சேந்தனூர்ன்ற வில்லேஜில் போர்வெலுக்கு நம்ம BLDC motor install பண்ணி கொடுத்தோம். 100 அடி கெப்பாசிட்டி உள்ள மோட்ரு, 2.5 டெலிவரி, ஒரு ஸ்ட்ரீட் லைட்டோட நம்ம காம்போவில் பண்ணி கொடுத்தோம். ஆட்டோமேட்டிக்காக On Off பண்ணுற மாரி எனக்கு வேணும். ஏன்னா அவர் வந்து ட்ரிப்பு போட்டிருக்காரு அதே மோட்டரில். இது நம்ம வீடியோ அந்த ட்ரிப் போட்ட பிறகு எப்போ எடுத்துனாக்கா 6 மாதம் அவர் பயன்படுத்தின பிறகு அந்த வீடியோவை எடுத்து போடுறோம். பாருங்கள், அந்த மோட்ரு உங்களுக்கு நல்லாவே நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்குது. ஆல்ரெடி நம்ம சேனலில் அந்த வீடியோ இருக்குது, நான் லிங்க் தரேன், போய் பாருங்கள். அந்தளவுக்கு நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறது. அந்த மோட்டரை தண்ணியை இவங்க ட்ரிப்பு போட்டு இருக்கிற அந்த சவுக்கு கன்றுட்டுருக்காங்க, எல்லாத்துக்கும் கொண்டு போகிறாங்க. இதே அவர் வீட்டிலேருந்தே On Off பண்ணுற மாரி ஆட்டோமேட்டிக்காக பண்ணுற மாரி அவர் என்கிட்ட கேட்டிருந்தார். நாங்கள் சில சஜஷன் கொடுத்தோம். அதுக்கப்புறம் பெட்டரான ஒரு ப்ராடக்டாக எடுத்து சூஸ் பண்ணி நம்ம ஆட்டோ கட் ஆஃப்க்கு ஆன் ஆஃப்க்கு ஒரு சிம்மு போட்டு நம்ம ஒரு சின்னதாக ஒரு மோடம் வச்சு, ஒரு லித்தியம் பேட்ரி வச்சு, ஒரு சார்ஜர் கண்ட்ரோலர், ஒரு 50 வாட் solar பேனல் இதெல்லாம் செட் பண்ணி அவருக்கு நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். நல்ல பேக்கப் வருது. இன்ன வரைக்கும் அவர் நல்லா பயன்படுத்தி நல்லா ஓடிட்டுருக்கு. 6 மந்தாக நல்லா ஓடிட்டுருக்குன்றதால தான் உங்களுக்கு நாங்கள் இது வீடியோ எடுத்து அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு இதே போல் வேணும்னாக்கா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு சோலாரில் அனைத்துமே எல்லாமே எது சம்மந்தமான டவுட் இருக்கோ எல்லாமே கூப்பிடுங்க.
ஹீட்லாம் ஆகாதுல எனக்கு பண்ணுது.
இதை டேரெக்டாக பண்ண ஹீட் ஆகும், நம்ம மாற்றி விட்டுடலாம். இருங்க,
அவ்வளோ. அது தான் ஜியோ.
இது நேம் என்ன சொன்னீங்க? ஜியோ தானே? பாஸ்வேர்டு சொல்லுங்க. சாரி, இல்லை இல்லை இல்லை, அதுக்கு முன்னாடி வெயிட் பண்ணுங்க.
பாஸ்வேர்டு பாஸ்வேர்டு சொல்லவா? இது பாஸ்வேர்டு வந்து நான் இதை மாற்றி வச்சுருந்தேன். இது இன்னும் இந்த மோடத்தில் ஒரு பெரிய ட்ராபேக் என்னன்னா, அடிக்கடி அந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டு இது டிலீட் ஆகிடும்.
ம் ம் ஓகே
அதுலேயே இருக்கிற யூசர் ஐடி பாஸ்வேர்டு ஓகே, டிஃபால்ட்டாக கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அது எப்பயுமே
ஓகே.
உங்கள் மொபைல் இன்டர்நெட் கனெக்ட் ஆயிடுச்சுல?
WiFi unit, wifi வந்து நம்ம டேட்டா மொபைல் டேட்டா ஆஃப் பண்ணிட்டு ஒய்ஃபை தான்.
30 MBps கிடைக்குது இல்லையா?
எல்லாத்துக்கும் உடனே வச்சுட்டு போயிடலாம். ஸோ இப்போ இதை ஆஃப் பண்ணிட்டு போயிடலாமா இல்லை ஆன்?
ம் ஆன் தான் இருக்கும்.
ஆனில் தான் இருக்கணும்.
நீங்கள் அப்புறம் வீட்டில் எப்படி ஆன் பண்ணுவீங்க நாளைக்கு காலையில்?
நான் நாளைக்கு ஆன் பண்ண மாட்டேன். நான் வந்து எனக்கு ஒரு திருப்தி வந்தது வந்து நேரில் வந்து
நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்தது
ஆன் ஆஃபு.
பார்த்துட்டு, நாளைக்கு நான் ஊரில் இல்லை, திடீர்னு ஏதாச்சும் எதுவும் ப்ராப்ளம் ஆகாதுல்ல?
எதுவுமே ஆகாது.
சரி, அப்போ நாளைக்கு நான்
இது 24 ஹவர்ஸும் நல்லா இருக்கிறதுங்க.
சரி.
அதுக்கு தேவை பேட்ரி
ம்
கொடுத்துட்டாரு. டைம் ஆகுது.
நெட்டு ஜியோ இந்த மோடத்துக்கு ஸ்லோவாக இருக்குது, அதுதான் விஷயமே.
ஆன் ஆயிடுச்சு, ஆன் இருக்குது.